நான் எழுதிய கவிதையை வாசிக்கலாமா? ஏன் கிடைக்கவில்லை? நான் என்ன அவ்வளோ அதிர்ஷ்டசாலியா? தாயின் கருவறையில் இருக்கும்போது என்னை விட்டு சென்ற தந்தை ஐயா ஆயா பெரியம்மா வளர்ப்பில் வளர்ந்த 13 வயது பெண் குழந்தையை விட்டு பிரிந்த ஐயா எனக்கென ஆதரவாக இருந்த என் மஞ்சு விரட்டு மாட்டை இழந்தேன் பிப்ரவரி 14. அப்பா இல்லாத பிள்ளை தப்பாகத்தான் போகும் என்று கூறிய சொந்தத்தை ஒதுக்கினேன். பிச்சை போட்ட சொந்தத்தை நான் தூக்கி எறிந்தேன். ஊராரும் என்னை அணைக்கவில்லை, உற்றாரும் என்னை இணைக்கவில்லை. பள்ளி படிப்பில் நண்பர்களை இழந்தேன். கல்லூரி படிப்பில் பல்வேறு மாற்றம் ஏமாற்றம் கண்டு பயந்தேன். அன்று அனாதையாக ஒதுக்கப்பட்டேன் என் கல்லூரியில். வாழ்க்கையில் பெரும் வழியாக காதலை கண்டு விழுந்தேன். காவியமாக இருக்கும் என்ற எண்ணத்தில் பிறகுதான் தெரிந்தது சாக்கடையாக நான் தூக்கி எறியப்பட்டேன் என்று. வலியால் துடித்தேன். 20 வயதை கடந்தேன். வேலைக்கு சென்றேன். சென்ற இடமெல்லாம் சிறப்பு போல் அவர்களின் கை தீண்ட ஆரம்பித்தது. எதிர்கொண்டு விலகினேன். திரும்ப சாக்கடையிலிருந்து எழுந்து ஓட ஆரம்பித்தேன் என் அடுத்த பாதையை நோக்கி. படித்தேன் அனுபவத்தை வாங்கினேன் கடனை விற்றேன் ரோசத்தை இழந்தேன் மானத்தை ஏமாற்றப்பட்டேன் சில துரோகிகளால். இன்னும் என் வழி குறையவில்லை. எப்பொழுது முடியும் என்று புரியவில்லை. பரவாயில்லை, நடக்கிறேன் என் தாய்க்கும் என் குறிக்கோளுக்கும் என் நம்பிக்கைக்கும் என் கால்கள் கொண்டு வாழ்வேன்.